ஆ. யார் கை மாறி.
மீன்பிடி அறுபது நாள் தடை காலத்தில் இந்த பாலை மீன் குஞ்சுகள் வந்து சமூக விரோதிகளால் பிடிக்கப்படுது. அது தடை கோரி இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். இந்த கடலில் மீன் வள பெருக்கத்திற்காக இன்றைக்கி அறுபது நாள் வந்து தடைகாலம் அனு அனுசரிக்கிறது வழக்கம். இதன் அடிப்படை இந்த எதற்காக நடைபெறுதுன்னா, இந்த பாலை மீன் குஞ்சுகள் குரோனோஸ் குரோனோஸ் என்ற பாலை மீன் குஞ்சுகள் வந்து இனப்பெருக்க காலம் இது. இந்த இந்த குரோனோஸ் குஞ்சுகள் என்னென்னா பெரிய மீன்களுக்கு இரையாகக்கூடிய மீன். அப்படின்றப்ப இந்த இந்த மீன்கள் வந்து நல்ல தண்ணிலையும் கடத்தண்ணிலையும் வாழக்கூடிய மீன். இது வந்து ஹைடைடு காலங்களில் ஹைடைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து லகூனுக்குள்ளே வந்துடும். அப்போ அதில் அதில் குஞ்சுகள் முட்டையிட்டு பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் ஹைடைடு ஆனவுடனே மீண்டும் கடலுக்கு சென்று அது வளர்ந்து பெரிய மீன்களாகி பெரிய ஆழ்கடலில் உள்ள பெரிய மீன்களுக்கு இரையாகும். அந்த மாதிரி ஒரு ஃபுட் செயினுக்கு முக்கியமான மீன். அது மாதிரி கடல் சமன்பாட்டுக்கு முக்கியமான மீன். இது கடந்த காலங்களில் இந்த மீன் ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக இந்த மீன்களை நாற்பது ஐம்பது நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் மீன்களை பிடிச்சி வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி ஆனனால இந்த கடற்கரை ஓரங்களில் இந்த இந்த மீன்கள் வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு. இதனால் என்ன ஆகி போச்சுன்னா, இங்கே கரைக்கு வர வேண்டிய ஆழ்கடல் மீன்கள் இல்லாமல் இலங்கை பகுதிகளுக்கு போய் அங்கே இலங்கை பகுதியில் உள்ள குரோனஸ் குரோனஸை பிடிச்சி அதை வாழ்விடத்தை பற்றி பெருக்கிக்கிடுச்சு. அப்படி உள்ள சூழ்நிலையில் இங்கே உள்ள மீன்கள் மீன் கிடைக்காம எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்க வேண்டிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இந்த கச்சத்தீவு மீன்பிடி பிரச்சனைகளுக்கு காரணிகள் இதுவும் ஒரு காரணம். இதை சரி பண்ணணும்னு சொல்லி கடந்த காலங்களில் சொல்லி இதை தடை ஏற்படுத்தியிருந்தோம். ஆனாலும் இந்த ஆண்டுகளில் இந்த கடந்த வாரத்தில் மட்டும் பத்து லட்சம் பாலை மீன் குஞ்சுகளை வந்து சமூக விரோதிகளால் பிடிக்கப்பட்டு வெளிமாநில ஏற்றுமதி செய்யப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தால் பார்த்தீங்கன்னா கடலில் உள்ள இனப்பெருக்கத்திற்கான மீன்கள் இனப்பெருக்கத்துக்கு அறுபது நாள் தடைகாலம் போட்டாங்க இல்லையா மீனவர்கள், இது வந்து தேவையில்லாத ஆகி போயிடும். அதனால் அரசு இந்த விஷயத்தை தடையிட்டு உடனடியாக இந்த பாலை மீன் குஞ்சுகளை பிடிக்கிறவங்க மீது நடவடிக்கை எடுத்து இந்த பாலை மீன் குஞ்சுகளை கடலில் வந்து பெருக்கத்திற்கான வழிவகை செய்யுன்னு சொல்லி நான் கோரிக்கை வச்சுக்கிறேன்.